இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் அமைஞ்சிருக்கிற அளவெட்டி அருணோதயா கல்லூரியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கல்லூரியில இருந்து அறுநூறு மீட்டர் தூரத்தில் காணி விற்பனைக்காக இருக்குது. மொத்தமாக ஆறு பரப்பு காணி விற்பனைக்காக வந்திருக்குது. அந்த காணி தொடர்பான முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில நாங்கள் முழுமையாக பார்ப்போம். வாங்க காணியை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிளை வீதி ஓரமாக இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆறு பரப்பு காணியும் தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி வெறுமையான காணியாகத்தான் இருக்குது. எந்த ஒரு கட்டிடங்களுமே இல்லை. வெறுமையான தரைத்தளமுள்ள காணியாகத்தான் இருக்குது. அளவெட்டி அருணோதய கல்லூரியிலிருந்து அறுநூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது. பிரதான வீதியில நூற்றி எண்பது மீட்டர் வந்து கிளை வீதியில நானூற்றி எண்பது மீட்டர் வந்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு நாங்கள் வந்து கொள்ள முடியும். இந்த காணி அமைஞ்சிருக்கிற இடத்தின் பேரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பத்தானை அப்படி என்று சொல்லப்படுகிற இடத்துல தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த காணியின் சரியான கூகுள் லொகேஷனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா லொகேஷனை பார்த்து கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த ஆறு பரப்பு காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னா மொத்தமாக மட்டும்தான் வாங்கிக் கொள்ள முடியும். உரிமையாளர் பிரித்து கொடுக்க மாட்டார். நீங்கள் ரெண்டு பேராக சேர்ந்து வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் உரிமையாளருக்கு ஆறு பரப்பையும் மொத்தமாக விற்கிறது தான் விருப்பம். இந்த காணி சம்பந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க தெரிந்திருக்கும். இந்த காணியினுடைய நான்கு புறங்களும் வீடுகள் இருக்குது. வீடு கட்டக்கூடிய பகுதியில தான் இந்த காணி அமைந்திருக்குது. அருகருகே வீடுகள் இருக்குது. அதே போல இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணியினுடைய நான்கு பக்கங்களும் தூண் போடப்பட்டு வேலி அடைக்கப்பட்டிருக்குது. சில இடங்கள்ல வேலி அடைக்கப்பட்டிருக்குது, சில இடங்கள்ல கொங்கிரீட் தூண் போடப்பட்டு எல்லையிடப்பட்டிருக்குது. மொத்தமாக இந்த ஆறு பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த ஆறு பரப்பு காணியும் மேட்டு நில காணியாகத்தான் இருக்குது. இதுக்கு அருகிலே இருக்கிற காணிகள் பள்ள காணிகளாக இருந்தாலும் இந்த ஆறு பரப்பு காணி மேட்டு நில காணியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த மொத்தமான ஆறு பரப்பு காணிக்க எந்த ஒரு கிணறுகளுமே கிடையாது. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ கிடையாது. ஆனா இந்த ஏரியாக்குரிய பகுதி நல்ல தண்ணி உள்ள குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் உரிமையாளர் சொல்லியிருக்கிறார். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீடியோவை நீங்கள் முன்னாடி இருந்து பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. தமிழ்ல பார்த்த மாதிரி இந்த காணியினுடைய ஒரு பரப்பினுடைய விலை இருபது லட்சம் உரிமையாளர் சொல்ற விலை. மொத்தமாக ஆறு பரப்பு இருக்குது. நீங்கள் நேரில் போய் விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். உரிமையாளர் சொல்ற இந்த ஒரு பரப்புக்கு இருபது லட்சம் அப்படின்றது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட விலை தான். நேரில் போய் விலை விவரங்களை நீங்கள் கதைச்சு வாங்கிக் கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல் உரிமையாளர்கிட்ட இலக்கத்தை பார்க்கறதுக்கு முதல் இந்த காணி சம்பந்தப்பட்ட இன்னொரு மிக முக்கியமான விடயம், யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற தரகர்கள் யாராவது இந்த காணியை நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னா இந்த காணிக்குரிய தரகு பெறுமதியை உரிமையாளர் தருவர். உரிமையாளர் அந்த விடயத்தை எங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தரகு தொழிலை செய்கிற நண்பர்கள் யாராவது உங்கள்கிட்ட பாட்டியல் இருந்தால் நீங்கள் அப்படின்னு சொன்னால் கூட்டி கொண்டு போய் இந்த காணின்ற உரிமையாளரோட கதைச்சு போட்டு இந்த காணியை நீங்கள் விற்று கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உரிமையாளர் அதுக்குரிய தரகு பணத்தை தருவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். யாராவது தரகர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த விவரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. அடுத்ததாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ வீடியோவில் நம்பர் விழுந்து கொண்டிருக்குது. இந்த இலக்கத்தினூடாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் அளவெட்டி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த காணியை வாங்குறதுக்கு இந்த இலக்கத்தை பயன்படுத்தி உரிமையாளரோட பேசி வாங்கிக்கொள்ளுங்க. இதே போல உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னா இந்த தளத்துல விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்ப இதுல விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கோல் ஊடாகவோ வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்க தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய காணிகள் வீடுகளை நீங்க விற்க போறீங்க அப்படின்னு சொன்னா இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த unka nanban YouTube தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் நீங்கள் நிறைய வீடுகள் காணிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற இந்த வீடுகள் காணிகளில் ஏதோ ஒரு வீடுகள் காணிகளை நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காணியல் வீடுகளை வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளினுடைய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்கள், சட்ட ரீதியான அனைத்து ஆவணங்களையும் நீங்களோ அல்லது சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக் கொள்ளுங்க. அதே போல நீங்கள் வாங்க போற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்களா அப்படின்னு சொன்னா அதை வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோவிலையும் இந்த விஷயத்தை சொல்றது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல யாழ் மாவட்டம் முழுவதும் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் போட்டு கிடக்குது. ஒரு போய் பாருங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வரீங்க. மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.